Reporter madam, ரிப்போர்ட்டர்னு தான் அவங்க கூட.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், முற்றுகை போராட்டம், முற்றுகை போராட்டம். தமிழர் கட்சி நடத்துகின்ற தமிழர் கட்சி நடத்துகின்ற முற்றுகை போராட்டம், முற்றுகை போராட்டம். திராவிட நரியா, திராவிட நரியா, திராவிட நரியா, அண்ணன் சீமான் வீடு முற்றுகையா, அண்ணன் சீமான் வீடு முற்றுகையா, தமிழர் கூட்டம் விட்டுடுமா? திராவிட நரியா, திராவிட நரியா, திராவிட நரியா, திராவிட நரியா, அண்ணன் சீமான் வீடு முற்றுகையா, அண்ணன் சீமான் வீடு முற்றுகையா, தமிழர் கூட்டம் விட்டுடுமா? போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தமிழர் கட்சி நடத்துகின்ற தமிழர் கட்சி நடத்துகின்ற முற்றுகை போராட்டம், முற்றுகை போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தமிழர் கட்சி நடத்துகின்ற தமிழர் கட்சி நடத்துகின்ற முற்றுகை போராட்டம், முற்றுகை போராட்டம். தமிழர் மண்ணில் திராவிடமா? தடுத்தால் தமிழர் கூட்டம் அடங்கிடுமா? தமிழர் மண்ணில் திராவிடமா? தடுத்தால் தமிழர் கூட்டம் அடங்கிடுமா? மூவேந்தர் கூட்டம் இது, வணிக பகை ஒழிக்கும் கூட்டம் இது. மூவேந்தர் கூட்டம் இது, வணிக பகை ஒழிக்கும் கூட்டம் இது. திராவிட நரிய, திராவிட நரிய, அண்ணன் சீமான் வீடு முற்றுகையா? விட்டால் தமிழர் கூட்டம் விட்டுடுமா? திராவிட நரிய, திராவிட நரிய, திராவிட நரிய, திராவிட நரிய, அண்ணன் சீமான் வீடு முற்றுகையா?
பெரியார் ஒழிக, பெரியார் ஒழிக, ஈவேரா ராமசாமி ஒழிக, ஈவேரா ராமசாமி ஒழிக. குறளை மலம் என்று கூறிய திருக்குறளை மலம் என்று கூறிய ஈவேரா ராமசாமி ஒழிக, ராமசாமி ஒழிக, ஈவேரா ராமசாமி ஒழிக, ஈவேரா ராமசாமி ஒழிக. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழர்கள் நாங்கள் விடமாட்டோம், தமிழர்கள் நாங்கள் விடமாட்டோம். வேறறுப்போம், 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 வேறறுப்போம். தமிழர்கள் நாங்கள் வேறறுப்போம், தமிழர்கள் நாங்கள் வேறறுப்போம். ஒழிக, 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 ஒழிக. இல்லாத தத்துவம், இல்லாத தத்துவம். திராவிடம் ஒழிக, திராவிடம் ஒழிக, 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 ஒழிக. இல்லாத தத்துவம், இல்லாத தத்துவம். திராவிடம் ஒழிக, திராவிடம் ஒழிக. ஒழிப்போம், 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 ஒழிப்போம். திராவிடத்தை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம். கரம் கொடுப்போம், கரம் கொடுப்போம், கரம் கொடுப்போம், கரம் கொடுப்போம். அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு, அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு கரம் கொடுப்போம், கரம் கொடுப்போம், கரம் கொடுப்போம், கரம் கொடுப்போம். ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். தமிழர் நாங்கள் ஒன்றுபடுவோம், தமிழர் நாங்கள் ஒன்றுபடுவோம். வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம். தேர்தல் அரசியல் தளத்தில், தேர்தல் அரசியல் களத்தில், அதிகாரத்தில், அதிகாரத்தில் தமிழர் வருவதற்கு வென்று காட்டுவோம், தமிழர் வருவதற்கு வென்று காட்டுவோம்.
நேற்றுலேருந்து இரவு முழுக்க திருமுருகன் காந்தியோட வீடை ஒவ்வொரு வீடாக தேடி தேடி பார்த்தா சரியான லொக்கேஷன் எங்களுக்கு கிடைக்கல. பல்லாவரம், அதுக்கப்புறம் கே கே நகர், வடபழனி, அப்புறம் வந்து அடையாறுலாம் இருக்குன்னு தெரிஞ்சு அடையார் முழுக்க நாங்கள் வந்து முழுக்க முழுக்க தேடிட்டோம். தேடி பார்த்ததுல ஒரு தலைவராக அங்கே இருக்கிறான்னு அந்த ஊர் மக்களுக்கு, அந்த ஏரியா மக்களுக்கு தெரியல. இருப்பினும் மிகப்பெரிய சிரமத்துக்கு நடுவில் நாங்கள் வந்து திருமுருகனுடைய அலுவலகம் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து சரியாக திருமுருகன் காந்தியோட அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஒரு இருபதுக்கு மேற்பட்ட நபர்கள், ஆனால் முற்றுகை வந்து ஒரு நாற்பது பேருக்கு மேலே செஞ்சோம். ஆனால் அந்த டயத்தில் எந்த காவல்துறை வராதனால ஒரு இருபது பேரை நான் அனுப்பிச்சு விட்டுட்டேன். இப்போ ஒரு இருபதுக்கு மேற்பட்ட நபர்கள் காவல்துறை வந்தனால நாங்கள் கைது செஞ்சாங்க. இப்போ கைது செஞ்சு எஸ்இடி, அதாவது தேனாம்பேட்டை ரோடு சமுதாய கூடத்தில் நம்ம கைதாக இருக்கிறோம் கைதாக இருக்கிறோம். ஒன்னே ஒன்று சொல்கிறோம், நீ அறிவித்து விளம்பரத்துக்காக திட்டமிட்டு பல பேரை கூட்டிட்டு அங்கே வந்து நின்றார். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் அப்படி இல்லை. உனக்கிட்ட ஃபோன்லையும் கேட்டோம், நீ சீமானண்ண வீடை முற்றுகை பண்ண போற, உன் வீடு எங்க இருக்குன்னு கேட்ட. நீ சரியான அறமான ஒரு நபராக இருந்திருந்தா, ஏன்னா சீமானண்ண வீடு ஊர் உலகத்துக்கே தெரியும், அதுக்கு ஈக்குவலாக நீ ஒரு தலைவராக இருக்கு நீ நினைச்சினாக்க உன் வீடை நீ சரியா நீ சொல்லணும்ல. உன் வீட்டுக்கு ஏரியால அடையாறுல வந்து இருந்துக்கிட்டு ஒரு நூறு ஆட்டோக்காரங்க, துணி துவைக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டு பார்த்தோம், உன்னை யாருக்குமே தெரில, அவ்வளோ ரகசியமா நீ இருக்கிற, நீ தலைவர்னு சொல்லலாமா சொல்லு? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் பண்ண போராட்டத்தினுடைய வடிவத்தில் நான் போராடிய போராட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒட்டுமொத்த மாணவர்களை திரட்டி ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் தலைமை தாங்கி நான் நின்ற செங்கல்பட்டு சட்டக்கல்லூரி மாணவர் தலைவராக என் தலைமையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போராட்டம் பண்ணா அதுல வந்து போட்டோ பிடிக்க வந்தால் நீ இன்னைக்கு மாபெரும் தலைவரை அறிவிச்சு நின்றுக்கிட்டு தமிழ் தேசியத்துக்கு, தமிழ் தேசிய வளர்ச்சிக்கு முழுக்க முழுக்க குட்டி வைகோவா உருவெடுத்துட்டு வந்துட்டு இருக்க. உன்னை எப்படி விட முடியுறாங்க? திட்டமிட்டோம், திட்டமிட்டு உங்க வீட்டுக்கு வந்தோம். ஆனா நீங்க இல்லை. அதுல அப்படியே குழப்பமாகி அங்ககிட்ட பசங்களை அனுப்பி விட்டுட்டு உன் அலுவலகத்துக்கு வந்து உன் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருக்கோம். முற்றுகையிட்டது மட்டும் இல்லாம மீண்டும் சொல்றேன், செந்தமிழன் சீமான் மேல எவ்வளவோ விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய அரசியல்ல தேர்தல் களத்துல திராவிடத்துக்கு எதிராக பெண் சம உரிமைக்கு ஈக்குவலா இடஒதுக்கீடு அடிப்படையில ஆணுக்கும் பெண்களுக்கும் சட்டமன்றத்தில் சம உரிமை கொடுத்த அண்ணன் செந்தமிழன் சீமான் எங்கே நிற்கிறாரு? சம உரிமை என்று பேசக்கூடிய பெரியார் வழி வந்தவர்கள் ஒருத்தருக்கு கூட பெண்களை முக்கியத்துவம் கொடுத்து, எங்க உங்க திமுக அமைச்சரவையில் ஒரு இருபது பெண்கள் இருக்காங்களா? இல்ல ஒரு பதினஞ்சு பேருக்கு மட்டும் அமைச்சர்கள் இருக்காங்களா? பெண் உரிமை பத்தி நீங்க பேசுறீங்களா? நீங்க தயவு செய்து எங்களுக்கு பாடம் எடுக்காதீங்க. எங்களுக்கு என்னோட பெரியார்கள் நாங்க தான் சொல்லியிருக்கோம்ல, எங்களுக்கு தந்தை பெரியார் என்பவர் ஐயா நம்மாழ்வாரே எங்களுக்கு இருக்காங்க. எங்களுக்கு சமூக சீர்திருத்தவாதி எங்களுக்கு ஐயா, எங்க ஐயா ஐயா ஐகுந்தன எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன்னுடைய அதிகார கூட்டம் தானே இப்போ அதிகாரத்தில் இருக்குது, சிறை சென்றாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் உன் வீட்டுக்கே வந்தோம். உன் வீட்டில் உன் ஏரியாலே அட்ரஸ் இல்லை. உனக்கு தெரியுமா உனக்கு? நான் வீட்டுக்கு வந்த பிறகு செய்தி கியூ பிரான்ச்சுக்கும் எஸ்பிசிஐடிக்கும் அஸ் ஐஎஸ்க்கும் தெரிஞ்ச பிறகு தான் போலீஸ் எங்க ப்ரொடெக்ஷன் போட்டாங்க. ஐயோ, அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓ இதான் உன் வீடு போலன்னு.
இதுதான் அப்படிதான் இருக்கும் உன் நிலை. நீ சீமான் அண்ணன் வீட்டை முற்றுகையிட போறேன்னு சொல்லி சொல்லியிருக்க. யோசிச்சு போய் பேசுவோமா? tamil desiyam ரெண்டாயிரத்தி ஒன்பது நீ வந்தா நானும் வந்தேன். என்ன அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்தாரு, பேசுவோமா? நாங்கள் பிரபாகரன் வழி வந்து தமிழரசன் வழி வந்த நபர்கள், எதுக்கு அஞ்ச மாட்டோம். மதுரையிலிருந்து ஐம்பது பேரோட வந்திருக்கேன்னா நான் சென்னையில இருந்தா ஆயிரம் பேரோட வந்திருப்பேன், உன் வீட்டுக்கு திரட்டியிருப்பேன். இனி திராவிடத்தை ஒருபோதும் விட மாட்டோம். திராவிடம் என்பது பொய், tamil desiyam என்பது மெய் மெய். நன்றி, வணக்கம்.